யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, நல்லாவே போயிட்டு இருந்த விஜய் டிவியோட குக் வித் கோமாளி ஷோ கடுமையான சர்ச்சைகள்ல சிக்கியிருக்கு. அதுலேயும் பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் இடையிலான யுத்தம் எல்லாருக்குமே இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அதுக்கான பின்னணி காரணங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதை தாண்டி நம்ம ஒரு புதிய கோணத்தோட தான் இன்னைக்கு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். ரொம்ப குறிப்பாக மணிமேகலையினுடைய கேரியருக்கே ஆப்பு வச்சிருக்காங்க இந்த சம்பவத்தின் மூலமா அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். மணிமேகலைக்கு இனிமேல் கேரியர் இருக்குமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப முழுசாக பேச போகிறோம். விஜய் டிவி விஜய் டிவியில் ஒரு சின்னதாக ஒரு சோள தலை காட்டிட்டா கூட நம்ம புகழோட உச்சிக்கே போயிடலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உண்மையான நிலவரமாக இருந்துட்டு இருக்கு. விஜய் டிவியில் ஒரு காலகட்டத்தில் சின்ன சின்ன ரோல்களில் ரியாலிட்டி ஷோக்களில் பங்கெடுத்தவங்களாம் இன்னைக்கு புகழோட உச்சத்தில் இருக்காங்க. ரோபோ சங்கரில் தொடங்கி சிவகார்த்திகேயன், யோகி பாபு, சந்தானம்னு பெரிய பட்டியலே இதுக்கு நம்ம போடலாம். அந்த அளவுக்கு விஜய் டிவி மக்கள் மனசுல நீங்காத ஒரு இடமும் பிடிச்சிருக்கு. விஜய் டிவியில நீங்காத இடம் பிடிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு மிக முக்கியமான பட்டியல்களில் இருக்கக்கூடிய இரண்டு நிகழ்ச்சிகள்ல ஒன்று பிக் பாஸ். அதுக்கு அடுத்ததா இன்னொரு மிக முக்கியமான நிகழ்ச்சி அன்னைக்கு மாறி இருக்கு, குக் வித் கோமாளி. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இந்த நிகழ்ச்சி ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இப்படியான காலகட்டத்தில் இந்த சீசன்ல இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய சீசன்ல குக் வித் கோமாளியில வழக்கமா ஆங்கரிங் பண்ணக்கூடிய பிரியங்கா அந்த நிகழ்ச்சியில குக்கா வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியில ஆங்கர் பண்ணக்கூடிய வாய்ப்பு ரக்ஷனோட சேர்ந்து மணிமேகலைக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த இடத்துல தான் பிரச்சனை வெடிச்சிச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல மணிமேகலை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ரொம்பவே பகிரங்கமா ஒரு விஷயத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதாவது குக்கா வந்த ஒரு ஆங்கர் எனக்கான ரோலையும் சேர்த்து எடுத்து அவங்களே பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க, இது என்னோட சுயமரியாதைக்கு பெரிய இழுக்கா அமையுது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப பயங்கரமா ரொம்ப ஆவேசமா ஒரு தன்னோட சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க மணிமேகலை. அவங்க பெயரை குறிப்பிட்டாலும் கூட இது பிரியங்கா தாங்க, பிரியங்கா இன்னைக்கு நேற்று இல்லைங்க, நீண்ட காலமாக இதை தாங்க அந்த பிள்ளை செஞ்சுட்டு இருக்கு. இந்த பிக் பாஸ் வீட்டில் எல்லாத்துக்குமே பரணி பை தான் காரணம் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே இந்த பிரியங்கா தாங்க காரணம் அப்படின்னு சொல்லி பிரியங்காவுக்கு எதிராக சமூக வலைதளங்களில் ஒரு பெரிய அளவில் கொந்தளிப்பே வெளியாயிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. பிரியங்காவுக்கு ஒரு காலகட்டத்தில் டாமினேஷன் செய்யாம டிடி விட்டதுனால தான் இன்னைக்கு பிரியங்காங்கக்கூடிய ஒரு ஆங்கர் உருவாயிருக்காங்க. ஆனால் பிரியங்கா டாமினேஷன் செய்கிறாங்களான்னா கண்டிப்பாக செய்கிறாங்க. பல நிகழ்ச்சிகளை நம்மளே பார்க்க முடியுது. பல பேரை நிகழ்ச்சிகளில் பேச விடாமல் டாமினேட் செய்யக்கூடிய வழக்கம் அவருக்கு இருக்கு. தன்னை விட வேற யாருக்கும் லைம்லைட் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கக்கூடிய நோக்கத்தில் பிரியங்கா இயங்குறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே பட்டவர்த்தனமாக தெரியுது. அது சாதாரணமாக அவரோட சக போட்டியாளராக இருக்கக்கூடிய ஆங்கருக்கு மட்டும் இல்லை, ஷெஃப் தாமுவே ஒரு தடவை இதை எதிர்கொண்டிருக்கார். இதே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில ஒரு தடவை ஷெஃப் தாமு அடுத்த சீசனுக்கான டாஸ்க் பத்தி பேசிட்டு இருந்தார். அப்ப அந்த இடத்துல தனக்கே உரிய அந்த துடுக்குத்தனமான பேச்சால பிரியங்கா ஏதோ கலாய்க்க முற்பட உடனே செப்தாமு சொன்னார், ஏம்மா இது ஒன்றும் ஸ்டார்ட் மியூசிக் ஷோ இல்லைம்மா, இது குக் வித் கோமாளி ஷோ, நீங்கள் வந்து வெறும் குக்காக தான் வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவங்கள மட்டம் தட்டினார். அவர் உள்நோக்கத்தோட மட்டம் தட்டலை அப்படின்னாலும் கூட அந்த இடத்துல பிரியங்காவை ஒரு வழிபடுத்தினாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி பிரியங்காவால் கேரியர் இழந்தவங்களோட எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் இருக்கு, ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, ஒரு அமைச்சர் இருக்காரு, தனக்கு கீழே இருக்கிறவங்களெல்லாம் வளர்த்து விட்டு அண்ணே அடுத்த மாவட்டம் நீதானே, அடுத்த அமைச்சர் நீதானேன்னு யாரும் வழி விட்டுற மாட்டாங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான இடத்தை போராடி தான் அடைய முடியும். அப்படி போராடி ஒரு இடத்தை பிடிச்சிட்டாங்க பிரியங்காங்கிறதுலேயே மாற்று கருத்து இல்லை. அப்படி ஒரு இடத்தை பிடிச்ச பிரியங்கா அந்த இடத்துல பிடிச்சி நிற்கணுங்கிறதுக்காக சில விஷயங்கள் பண்ணுவாங்கங்கிறது வழக்கமானதான். சரி, இதில் எந்த இடத்துல மணிமேகலையோட கேரியர் முழுக்கவே ஸ்பாயில் ஆக போகுதுன்னு நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விவாத புள்ளி. மணிமேகலை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். அவருடைய கணவர் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர். மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் கல்லூரியில் படிக்கிற காலகட்டத்திலேயே தன்னுடைய ரெண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டுலேருந்தே ஒரு பிரபல ஒரு மியூசிக் சேனல்ல நிகழ்ச்சி தொகுப்பாளராக வந்து நீங்கள் கேட்ட பாடல்கள், விரும்பிய பாடல்கள்னு ரசிகர்கள்ட்ட அலைபேசியில் பேசி அந்த பாடல்களை ஒளிபரப்பி தன்னோட கேரியரை தொடங்கினவர் மணிமேகலை. அதெல்லாம் மட்டும் இல்லாமல் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான பெயரை மணிமேகலை அப்படின்னு வச்சிருக்காங்க. பிரியங்கா இப்போ கன்னட பெண்ணு, இவங்க தாங்க தமிழ் பெண்ணு, அதனால நம்ம தமிழ் பெண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் சமூக வலைதளங்களில் சில பேர் புதிய தமிழ் போராளிகள் புறப்பட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இலங்கையில் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுறதும் சித்திரவதை செய்யப்படுறதும் தொடர்ந்து அங்கு வந்து மிருகத்தனமாக வேட்டையாடப்படுவதும் அவர்களை மொட்டையடித்து அவமானப்படுத்தப்படுறதும் தெரியுதானே தெரில. அவருடைய தமிழ் உணர்வுகள் எல்லாம் தொலைக்காட்சி சீரியல்களுக்குள்ளேயும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்குள்ளேயும் சுருங்கி போயிருக்கிறது ஒரு தமிழனா வெட்கப்பட வைக்குது, வேதனைப்பட வைக்குது. சார், நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம். மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் நல்ல நிகழ்ச்சி தொகுப்பாளர் தான், நீண்ட நெடிய அனுபவம் கொண்டவர் தான். ஆனால் இந்த இடத்தில் அவர் அவசரப்பட்டு சில காய்நகர்த்தல்களை செஞ்சிட்டார். பொதுவாக ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் அந்த விஜய் டிவிக்காக இந்த நிகழ்ச்சியை தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட மணிமேகலை இந்த விஷயத்தை பகிர்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனாலும் அவங்க பிரியங்காவுக்கே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணனால தான் ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னோட சுயமரியாதைக்கு இழுக்கு அப்படின்னு அவங்க சோசியல் மீடியாவில் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாளைக்கே மணிமேகலை இன்னொரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போனாங்கன்னா, ஐயோ இந்த அம்மா ரொம்ப டேஞ்சருங்க, இந்த அம்மாவுக்கு வந்து நம்ம உரிய மரியாதையை ரெஸ்பெக்ட் கொடுக்கலைனா, அல்லது இந்த அம்மா சொல்லு பேச்சை நம்ம கேட்கலைனா, இந்த அம்மா சொல்லக்கூடிய குறையை நம்ம கவனிக்கலைனா, சோசியல் மீடியாவில் போய் எழுதிரும் அவ்வளோ பெரிய விஜய் டிவியவே அந்த அம்மா நடுவீதிக்கு கொண்டு வந்து கிளிகளின்னு கிளிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை இயல்பாகவே கார்ப்பரேட்டுகளுக்கு அப்படி ஒரு பார்வை இருக்கும். ஒரு சாதாரணமாக பெட்டி கடையில் வேலை பார்க்குறோம், ஊதிய உயர்வு கேட்குறோம், அந்த பெட்டி கடையில் வேலை பார்க்குறதுக்கு எனக்கு முந்நூற்றி முப்பது ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுக்குறான், எதிரில் ஒரு அண்ணாச்சி புதுசாக கடை வந்திருக்கா அப்படி அவர் முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம போயிட்டோம்னா அந்த மனநிலை வேற. இதே நம்ம சமூக வலைதளங்களில் முந்நூற்றி முப்பது ரூபா தான் எனக்கு சம்பளம் கொடுத்தாரு, எதிரில் வந்தவர் பெரிய மனதோடு முந்நூற்றி ஐம்பதுக்கு கொடுத்தாருன்னா அந்த முந்நூற்றம்பதுக்கு கொடுக்குறவனே நம்மளை எடுக்க யோசிச்சிருவோம். அதுதான் கார்ப்பரேட் மைண்டு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் மணிமேகலைக்கு இன்னொரு சேனலில் இனி போய் ஆங்கரிங் வாய்ப்புக்காக தான் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க.
அதில் நமக்கு ஒரு ஊர்ஜிதமான நம்பத்தகுந்தமான விஷயம் மாதிரி தெரியல. ஏன் அப்படி தெரியல அப்படின்னு பார்த்தோன்னா, அப்படியான ஒரு கார்ப்பரேட் ஸ்டைல் அப்படின்னு சொல்றதே காதும் காதும் வைத்த மாதிரி ஒரு பணியாளரை நியமிக்கிறதா. ஸோ மணிமேகலை இப்படிலாம் ஃபைட் பண்ணி தான் வெளியில போகணும், இதனால ஒரு சிம்பதி கிரியேட் ஆகும், அது பிரியங்காக்கு எதிராக திரும்பும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பிரியங்கா மீது தவறு இருக்கானா நூறு சதவீதம் பிரியங்கா மீது தவறு இருக்கிறது. அதே நேரத்தில் மணிமேகலை இந்த விஷயத்தில் கொஞ்சம் மென்மையான போக்கை கடைபிடிச்சிருக்கலாம். தயாரிப்பு நிறுவனத்திடம் சொல்லியிருக்கலாம், தனக்கு அந்த வேலை பிடிக்கவில்லை என்று சொன்னால் வேலையை ரிசைன் பண்ணியிருக்கலாம். இது மக்கள் மத்தியில் நம்மளாம் பேசுவோம், நம்மளாம் பாராட்டுவோம், மணிமேகலை துணிச்சலான பெண்ணுன்னு சொல்லுவோம். ஆனால் இப்படி துணிச்சலாக முடிவெடுத்து விட்டு இன்னொரு நிறுவனத்திற்கு வேலைக்கு செல்ல முடியாத பல நூறு பேர் ஊடகத்துறையில் இருக்காங்க. அந்த பட்டியலில் மணிமேகலைக்கு இது மிகப்பெரிய கேரியருக்கு ஒரு சவால் விடக்கூடிய ஒரு சூழலாக மாறும். இந்த நேரத்தில் இன்னொரு வகையான தகவலும் கூட சொல்லப்படுது. மணிமேகலைக்கு பிரியங்கா கூட மட்டும் பிரச்சனை இல்லை. அதே நிகழ்ச்சியில இதற்கு முன்பு மணிமேகலை இந்த கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில கோமாளியா வந்தாங்க சிவாங்கி. கோமாளியா வந்த சிவாங்கி அதுக்கு அடுத்த சீசன்ல குக்கா திடீர்னு வந்தாங்க. ஸோ கோமாளியா வந்த சிவாங்கியை குக்கா கூக்கும்போது என்ன ஏன் நீங்கள் அந்த ஷோக்கு ஆங்கராக போடக்கூடாதுன்னு அங்கேருந்தே அவங்களுக்கு த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. அது மாதிரி அந்த நிகழ்ச்சியினுடைய கோ நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடியவராக இருக்கக்கூடிய கோ ஆங்கராக இருக்கக்கூடிய ரக்ஷனோடும் அவருக்கு சில கருத்து முரண்பாடுகள் இருந்துச்சுன்னு நாலொரு மணியும் பொழுதொரு வண்ணமாக டெய்லி ஒரு தகவல்கள் காற்றில் பறந்து வருது. எதுவாக இருந்தாலும் தன்னோட கேரியர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நேற்று தந்தை பெரியார் பகுத்தறிவு பகலவனுடைய பிறந்த நாள். அவர் பெண்களிடம் விரும்பியது இந்த சுயமரியாதையை தான். அதற்கு ஈடு செய்கிற விதமாக தன்னோட சுயமரியாதையை முன்னிறுத்தி தன்னோட ஜாப்புக்கே அதனால் பெரிய ஒரு சேலஞ்சிங் இருந்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மணிமேகலை எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த விவாதம் என்று சொல்வது நம்மளும் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் அது அவருடைய வாழ்க்கை கரியருக்குன்னு பார்க்குறப்ப கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்திருக்கலாம் அப்படிங்கிறதா நம்முடைய கோணமாக இருக்குது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பிரியங்கா கடைசி ஃபைனல் ஷோவையும் முடிச்சு கொடுத்துட்டு ஃபாரின் டூர் போயிட்டாங்களாம். பிரியங்கா இது வரைக்கும் வாய் திறக்கல, வெளிநாட்டு சுற்றுலாவில் இருக்கிறார். இங்கே தமிழர்கள் நம்மளுக்குள் வாதிட்டு கொண்டும் குழம்பிக் கொண்டும் இருக்கிறோம். பார்க்கலாம் பிரியங்கா வர்சஸ் மணிமேகலை யுத்தத்தில் யாருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக போகிறது என்பதை காலம் தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.